போட்டுனே போட்டுனே, அவ்வளோதானே. அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேனே, போட்டுமே போட்டு. கடுமையான போராட்டம். கலந்து கொண்ட 5 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டுனே போட்டுனே. வல்லாள பட்டியா கல்லலா? இளந்தேவன் நினைவாக கக்காத்தாலா உடையப்பா சக்தி அம்பலமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் மாடு மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தாள். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணன் சந்தோஷ் அவர்கள். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணன் 18ஆம் குடி மணி அவர்கள். போட்டேனே போட்டேனே. வீடியோவில் தெரிஞ்ச வரைக்கும் மூணாவது மாடு மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர். நான்காவதாக குண்டேந்தர்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. போட்டேனே போட்டேனே போட்டேன் போட்டேனே போட்டேனே போடுனே போடுனே போடுனே. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வல்லாள பட்டியா கல்லலா? அண்ணன் சந்தோஷ் அவர்களா 18ஆம் குடி மணி அவர்களா? போடுனே போடுனே போடுனே. நிற்க வேணாம் நிற்க வேணாம், மாடு வேகமா வருது போட்டேன்.